Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய லோகோஸ் வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இது நீங்கள் கேட்கிறீர்கள், கர்த்தர் உங்களுக்கு பிரயோஜனமாய் மாற்றி கொடுப்பாராக. விசேஷமாக காலையிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பது, காலையிலே ஒரு சமூகத்தில் இருப்பது மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்துக்குரியதாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு வாச வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். இந்த நாளில் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பிற்பகுதி, ஒன்று யோவான் ஒன்று ஏழின் பிற்பகுதியில இயேசு கிறிஸ்து குமாரனா இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லி ஒரு வார்த்தையை அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறார். நிருபத்தில் எழுதும்போது அவர் எழுதுகிறார், முதலாம் நிருபத்தில் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த அருமையான நாட்களிலே அருமையானவர்களே, அந்த முதல் நூற்றாண்டுல பாவங்களை மன்னிப்பதற்கென்று ஓ இயேசுவின் இரத்தம் என்று சொல்லி அன்னைக்கு எல்லா இடத்திலும் பெருசப்பா இருந்தது. எல்லா மக்களும் அறிந்த ஒரு காரியமா இருந்தது. சோத்திரம். எல்லாரும் இயேசு இரத்தத்தினால பாவங்களை மன்னிக்கப்பட்டு அவர்கள் பரிசுத்தவான்களாய் மாறி சபைகளிலே சேர்க்கப்பட்டு சபையிலே ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். ரட்சிக்கப்பட்ட படுகளை கர்த்தர் அனிதனும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். முதல் நூற்றாண்டுல சபை வேகமாய் பரவி பரவி அது பலுகி பெருகி மல்டிபிளாக ஆரம்பித்தது. அதற்கு காரணம் இயேசுவின் இரத்தத்தினால ஜனங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஒரு பெரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்று ஓ வாழ்க்கையில நிம்மதியை பெற்றபடினாலே அப்போ அந்த நாட்கள் அப்படி வளர்ந்து கொண்டிருந்தது. அப்போ அந்த நாட்களில் சபை பெருக ஆரம்பித்தது. சபை உபத்திரம் வரும்போது அங்கே சிதறி போயிட்டாங்க. ஆனா இந்த வார்த்தையை யோவான் ஆஹ் என்ன செய்யறாரு? முதலாம் நிருபத்துல அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் பாருங்க, நாம வந்து இயேசுவின் இரத்தத்தினால மாத்திரம்தான் நம்முடைய பாவங்கள், சகல பாவங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவங்களை சுத்திகரிக்க முடியும். பாவங்களை என்ன செய்யப்பட முடியும்? நம்மை பாவங்களை நீக்கி நம்மை சுத்தி சுத்திகரி பாவங்களை மாற்றக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். இங்கே அருமை இந்த கால வேளையிலே நாம் இந்த பாவத்தை மறைக்காமல் பாருங்க அறிக்கை செய்வோமானால் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவளை அறிக்கை செய்து விட்டு விடுவன் இரக்கம் பெறுவான். இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மளோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அக்கிரமத்திற்காக, நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய கீழ்ப்படியாமைக்காக தேவன் கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தி பாருங்க, ஏதேன் தோட்டத்துல இந்த ஆதாமும் ஏவாளும் தவறு செய்த பொழுது கீழ்ப்படியாம, இங்க பெரிய தவறுலாம் கிடையாது, கீழ்ப்படியல, சொன்ன வார்த்தையை கேட்காம யாரோ சொன்ன வார்த்தையை கேட்டாங்க. அதுக்காக ஆண்டவர் பாருங்க அந்த பாவத்துக்குள்ளே நுழைந்த போது அப்பொழுது அவர்களை மன்னிக்கும்படி, அப்பொழுது அவர்களுக்கு நல்ல நிரந்தர ட்ரெஸ்ஸை கொடுக்கும்படி ஒரு பாவம் இல்லாத ஒரு ஆட்டை அடித்தார். ஒரு ஆட்டை அடித்து அதை ரத்தத்தை சிந்தி அதிலிருந்து அந்த தோலை எடுத்து இந்த ரெண்டு பேருக்கும் உடுத்து வித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம சரித்திரத்துல ஆதியாகமத்துல வாசிக்கிறோம் சோதரர். அப்போ இந்த பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு பாருங்க, அன்னைக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தம், பழைய ஏற்பாட்டு நாட்கள் எல்லாம் ஆடு மாடுகள் ரத்தம் தான் பாவத்தை மன்னிக்கிறதா இருந்தது. ஆனால் அது நிரந்தரமானது அல்ல என்று சொல்லி கால நிறைவேறின பொழுது இயேசு பாருங்க, நம்முடைய தேவன் குமாரனா இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவருடைய இரத்தத்தினாலேதான், அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவருடைய குமாரனா இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பாவங்கள் பாவங்களை சுத்திகரிப்பதற்கு, பாவங்களை மன்னிப்பதற்காக ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க, ஒரு பெரிய விடுதலை உண்டாக்கி வச்சிருக்கிறது. எத்தனை பேருக்கு இன்னைக்கு இந்த உலகத்துல தெரியும், எத்தனை ஜனங்களுக்கு தெரியும்? அதை சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க சோதனம். அநேகர் கேட்டு மனம் திரும்பி பயங்கரமான ஆசீர்வாதமான வாழ்க்கையில இருக்கிறாங்க, ஒரு பெரிய பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களா இருக்கிறாங்க. இந்த காலை நாம் பாவங்களை மன்னிக்கப்பட்டிருக்கிறோமா? நம்முடைய பாவங்கள் இயேசுவின் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படி என்று கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் சோதனம். பாருங்க, நம்ம எல்லாருக்கும் அது வேணும், இது வேணும், எனக்கு வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், எல்லாம் கேட்கிறோமே. அதெல்லாத்தையும் காட்டிலும் நம்முடைய பாவங்கள், எவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். பாருங்க, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். அது எதனாலே நடக்கும் என்று பார்த்தீங்கன்னா இயேசுவின் ரத்தத்தினால். இயேசுவின் ரத்தத்தினால அது நடக்கும். அதனால இயேசு பாருங்க, இந்த உலகத்தின் இரட்சகர், வசனம் சொல்லுது, இயேசு எங்க இரட்சகர் இந்த உலகத்திலே பிறந்தார். இந்த உலகத்திலே நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய குமாரனா இயேசுவின் ரத்தம். பாருங்க, இதை யாரு நம்புறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நடக்கும். இன்னைக்கு காலையில அநேக பேர் போற காலையில போயிடுறாங்க, பெரிய பெரிய காரியங்கள் எடுத்துட்டு அதை எடுத்துட்டு அந்த பூஜை பண்ணணும், இந்த காரியங்கள் பண்ணணும், அது உங்களுக்கு சாப்பாடு போடணும், இவங்களுக்கு இது பண்ணணும், அவங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கணும், அவங்களை இது கவனிக்கணும். அப்படியாவது நம்முடைய பாவங்கள் தீ பாவங்களை தீர்க்கிறதுக்கு எந்த புண்ணியம் பண்ணாலும் தீராது சோதரம். எந்த ஆற்றுல குளிச்சாலும் தீராது, எந்த கடல்ல குளிச்சாலும் தீராது சோதரம். அது அந்த பாவங்கள் மாறும். மா பாவங்களை மாற்றுறதுக்கு தான் இயேசுவின் ரத்தம். அதை யார் விசுவாசிக்கிறாங்களோ அது அவங்களோட வாழ்க்கையில அது நடக்கும். யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில சுத்திகரிப்பு உண்டாகும், விடுதலை உண்டாகும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். முதல்ல மனமாற்றம் உண்டாகும். அப்பொழுது மனமாற்றம் எப்ப உண்டாகுதோ அப்பொழுது ஆசீர்வாதம் வரும். அடைக்கப்பட்ட கதவெல்லாம் திறக்கும். சில ஆள்களுக்கு பாருங்க, எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் ஒரு வாழ்க்கையில நிம்மதி இல்லை, ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, நிரந்தரமான ஆசீர்வாதம் இல்லை, குடும்பத்தில் எப்ப பார்த்தாலும் சண்டை, வெறுப்பு, கோபம், வைராக்கியம், எல்லா காரியங்களும் இருக்குது, மாற்றம் இல்லை என்று சொல்லிங்கன்னா இன்னைக்கு நீங்க சற்று ஆலோசனை பண்ணி ஆராய்ந்து பாருங்க, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா?
நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? நாம் கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துவின் அவருடைய குமாரன் இயேசு ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறதா? சுத்திகரிப்பு உண்டாகணும். பாருங்க, பழைய ஏற்பாட்டுல ஆசரிப்பு கூடாரத்துல எல்லா சுத்திகரிப்பும் ரத்தத்தினாலதான் உண்டாகும். ரத்தத்தை எடுத்து தெளிச்சா சுத்திகரிப்பு ஆயிரும். சோத்திரம். அதனாலதான் இங்க பாருங்க, அந்த புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல இயேசு தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி ஒரு பெரிய சுத்திகரிப்பு, ஒரு பெரிய விடுதலை, ஒரு நிரந்தரமான விடுதலை கொடுத்தார். அந்த விடுதலை நாம் இன்னைக்கு பெற்றிருக்கிறோமா என்று சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த காலை வேளையிலே இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோமா? சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோமா? அப்படி சுத்திகரிக்கப்பட்டிருப்போமானால் நீங்கள் நினைக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் பங்குள்ளவர்களாக இருப்பீர்கள். இந்த உலகத்துல உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லவர். அது மாத்திரமில்லை, இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது பரலோகத்துக்கு சொந்தக்காரர்கள், அதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறவர்கள். பாருங்க, ஆண்டவருடைய வசனத்தின்படி நடந்தவர்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேர்கள் பிள்ளைகளாகவும் அதிகாரம் கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த இரத்தத்தினால கழுவப்பட்டவர்களாய். இதெல்லாம் அப்படி அது விசுவாசத்தினால ஏற்றுக்கொள்ளும். சோதரம். சில சமயத்தில் அவனுக்கு புரியாது, என்னடா இது புதுசாக சொல்றாங்களே, இது எப்படி நடக்கும், எப்படி ரத்தம், இப்போ இயேசு ரத்தம் அன்னைக்குல சிந்தினாரு, இப்போ எப்படி அது வரும், அது எப்படி கழுவ முடியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னைக்கு விசுவாசித்தால் அந்த ரத்தம் உங்க வீட்டுல வந்து உங்களை கழுவி சுத்திகரிக்கும், ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும், உங்க குடும்பத்துல சமாதானத்தை கொடுக்கும், உள்ளத்துல சந்தோஷத்தை கொடுக்கிறது இந்த இயேசுவின் ரத்தம். ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அது நடக்கும், ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இல்லை, விசுவாசிக்காதவங்களுக்கு தான் இல்லை, விசுவாசிகளுக்கு தான். அப்ப அதனால அந்த இது இருக்குது, சாப்பாடு இருக்குது, அதை விசுவாசத்தை எடுத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்குள்ளதான் மாறும். நீங்க எடுக்கலைன்னா அது அங்கதான் இருக்கும். சோதரம். நீ உங்களுக்குள்ளதான் மாற்றிக்கொள்ளும்படி இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இந்த ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறீங்களா? விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில பாவங்களால கழுவப்படுறீங்களா? உங்க பாவங்களை எப்போ கழுவும் நீங்க சொல்லணும். நீங்க அறிக்கை செய்தால், கன்ஃபஸ் பண்ணுங்க, நான் பாவின்னு சொல்லி ரத்தத்தால கழுவுன்னு சொன்னீங்கன்னா அவர் கழுவி சுத்திகரிப்பார். அப்படி இயேசுவின் ரத்தம் மாத்திரம்தான் சுத்திகரிக்கிறதுக்கு என்ன செய்யுது, அது உரிமை பெற்றிருக்கிறது. வேற யாருடைய ரத்தமும் கிடையாது. எந்த மனுஷ ரத்தமும் மனுஷனுடைய பாவத்தை கழுவாது. ஒரு பாவியின் ரத்தம் ஒரு பாவியை கழுவாது. பரிசுத்தமான ரத்தம், ஓ பாவம் இல்லாத ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எப்படி அன்றைக்கு ஏதேன் தோட்டத்திலே அவளுக்கு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை உண்டு பண்ண, அதே போல இன்றைக்கு இயேசுவின் அதுக்கு பின்பு ஆண்டவர் உலகத்துல வந்து பிறந்து அந்த ரத்தத்தை சிந்தின அப்படின்னால்தான் யோவான் சொல்றாரு, அவருடைய குமாரனா இயேசுவின் ரத்தம் சகல பாவம் நீக்கி நம்மை சுத்திகரிக்க முடியும். இந்த காலை வேளையிலே அந்த சுத்திகரிப்பை நீ பெற்றிருக்கிறீர்களா? பெறாவிட்டால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே உன் ரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லி சுத்திகரியும் என்று கேளுங்க. கர்த்தர் காலை வேளையிலே உங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளையாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்கள் எதை ஒப்புக் கொடுக்குறீங்க? ஒப்புக் கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். எல்லாரும் ஒப்புக் கொடுங்க. இயேசு ரத்தம் கழுவப்பட போடுங்க. உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே அவருடைய குமாரனா இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி எங்களை சுத்திகரிக்க வல்லமுள்ளதா இருக்கு. காசு ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா பாவங்களையும் குற்றங்களையும் எல்லாத்தையும் மன்னித்து சுத்திகரித்து ஒரு பரிசுத்தவான்களாய் மாற்றும்.
கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும். வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, சிறியவரையும் பெரியவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. ரத்தத்தினால் கழுவப்பட்ட வாழ்க்கையை கொடுங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். துதி கன மகிமை உமக்கு மாத்திரம் செலுத்தும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இயேசு ரத்தத்தினால் கழுவப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு இருக்கிறதா? இல்லாவிட்டா இன்றைக்கே கேளுங்கள், கர்த்தர் அப்படி செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.